மன்னா, வேந்தே, பிறப்பால் நாங்கள் பெண்களாகத்தான் பிறக்கிறோம். ஆனால் பந்தத்தால் தாய், தமக்கை, தங்கை, தாரம் என்ற வேற்றுமை அடைகிறோம். அந்த பேதத்தை மறப்பவனை தண்டிக்க வேண்டியவரே தாங்கள் தானே. பிரபு, ஒரு பெண் இழந்தால் மீண்டும் பெற முடியாதது பெண்மை. இறைவனுக்கு சமமான தாங்களே அதை அழிக்க நினைக்கலாமா?
கலையரசி, இன்று முதல் என் கண்களை திறந்து விட்ட அறிவரசினி, உன்னை நாட்டியக்காரியாக அல்ல, என் ஞான குருவாகவே ஏற்றுக்கொள்கிறேன். இனி மறந்தும் மற்றொரு மாதை தீண்டேன் உன் கலை மீதானை. நானும் என்னை மறந்தது என் குற்றம் அல்ல, உன்னோடு பிறந்த உன் கலையின் குற்றம், உன் அழகின் குற்றம். என்னை மன்னித்து விடு. இங்கு நடந்ததையெல்லாம் கனவாக நினைத்து மறந்து விடு. மன்னனாக வந்தேன், மானம் மரபு அழியும் நேரத்தில் உன்னால் திருந்தி மீண்டும் நல்லவனாகச் செல்கிறேன். அதற்கு வழிகாட்டிய தெய்வமே, நீ வாழ்க, நின் கலை வாழ்க.
வணக்கம் மன்னா.
ஓ, ஆஸ்தான புலவரா, உங்களைத்தான் அழைக்க நினைத்தேன், நீங்களே வந்து விட்டீர்கள்.
என்ன விவரம் மன்னா?
பூரணத்துவம் பெற்ற கலையை ரசித்து அதிலே மனதை பறிகொடுத்து அதன் காரணமாக மனிதன் மிருகமாகி பாவத்தின் படிகளிலே வழுக்கிவிடப் போகும் தருணம் மனம் திருந்தி மீண்டும் சுயநிலைக்கே வந்துவிட்டால்
வேந்தே, தான் செய்த தவறை உணர்ந்த போதே மனிதன் மனிதனாகிவிடுகிறான்.
அந்த மனிதன் மேலும் புனிதனாக வேண்டுமென்றால்
இறைவன் வழிபாட்டில் இரவும் பகலும் ஈடுபட வேண்டும்.
இறைவன் வழிபாடு அதுதான் அதற்கு சரியான பிராயச்சித்தமோ?
இதயத்தை தூய்மையாக்க வேண்டும் என்றால் இறைவன் வழிபாட்டை தவிர வேறு வழி?
அங்கனமாயின் அந்த இறைவன் எங்கே இருக்கிறான்? எந்த திசையை நோக்கிக் கொண்டிருக்கிறான்? இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறான்? இந்த மூன்று கேள்விகளுக்கும் தாங்கள் சரியாக விளக்கம் கூறிவிட்டால் நான் தடையின்றி ஆண்டவன் வழிபாட்டில் ஈடுபட தயாராயிருக்கிறேன்.
வேந்தே, இது என்ன கேள்வி? இறைவன் எங்கும் இருக்கிறான். அவன் அன்றி ஓரணுவும் அசையாது என்று கூறும் பொழுதே அவன் இல்லாத இடம் எதுவும் இல்லை என்று புரியவில்லையா?
அப்படி சொன்னால் போதாது. தெளியாத நெஞ்சத்தை தெளிய வைத்து, புரியாத விஷயங்களை புரிய வைத்து சரியாக என் கேள்விக்கு விரிவாக விடைகளை சொல்ல வேண்டும்.
இதற்கு எப்படி நான் விளக்கம் சொல்வேன்? ஆண்டவன் என்னுள்ளும் இருக்கிறான், உங்கள் உள்ளத்திலும் இருக்கிறான்.
என் வினாவுக்கேற்ற விடையே அல்ல இது. ஆஸ்தான புலவருக்கே இதற்கு விளக்கம் சொல்ல தெரியவில்லை என்றால் என் அறியாமையை நான் எவரிடம் சென்று அகற்றிக் கொள்வது?
மன்னா,
மறுபேச்சு தேவையில்லை.
இன்று ஒரு பொழுது அவகாசம் தருகிறேன். நாளை காலை சபைக்கு வந்து என் கேள்விகளுக்கு விடை கூற வேண்டும்.
வேந்தே, தயவு செய்து ஒரு வார்த்தை.
வருகிறேன். சபையில் சந்திப்போம். வணக்கம்.